அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு காணொளியானது ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. 30 வயதில் விதவையான ஒரு ஜாதகம். இந்த ஜாதகர் ஒரு பெண். தன்னுடைய 30வது வயதில் மாங்கல்யத்தை இழந்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம், ஜாதக ரீதியாக என்ன கிரகங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பொண்ணு வந்து 19/2/1993 வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கிறாங்க. 10:31 காலையில். பிறந்த இடம் சங்ககிரி, சேலம் மாவட்டம். தமிழ் வருஷம் ஆங்கிரச வருஷம் மாசி மாதம் 8வது நாள் வெள்ளிக்கிழமை. இந்த தேதி நேரத்தின்படி அவங்களுக்கு வரக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், மகர ராசி, மேச லக்னம். மேச லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம் இந்த அமைப்பில் வருது. பாருங்கள், மேச லக்னம் 2ல் கேது, 3ல் செவ்வாய், 6ல் குரு, 8ல் ராகு, 10ல் சந்திரன் சனி, 11ல் சூரியன் புதன், 12ல் சுக்கிரன் மாந்தி. இப்படி இருக்க போய் பிறந்திருக்காங்க. இது கிரகங்களுடைய பலம் அறியக்கூடிய நவாம்சம். நவாம்ச லக்னம் சிம்மமாக வருது, ராசி மேசமாக வருது. நவாம்ச லக்னத்திலேயே கேது இருக்கிறாரு. கன்னியில் சனி, தனுசுல சூரியன் சுக்கிரன், கும்பத்தில் செவ்வாய் ராகு, மீனத்தில் மாந்தி, மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் புதன், கடகத்தில் குரு. இந்த அமைப்பில் பிறந்திருக்காங்க. பிறக்கும்போது சந்திர திசை திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம். அதனால் சந்திர திசை 9 வருஷம் 1 வருஷம் 1 மாதம், 9 வருஷம் 1 மாதம் இருக்க பிறந்திருக்காங்க. 9 வருஷம் 1 மாதம் அப்படி இருக்க பிறந்திருக்காங்க. பாருங்கள், மேச லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் அதிபதிகள் முதல்ல பார்க்கலாங்க. மேச லக்னத்தில் லக்னாதிபதி யார்? செவ்வாய். 3ல் போய் பகை பெற்று 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அவர் நிற்கிற சாரம் பாருங்கள், செவ்வாய் கும்பராசியில் போய் நிற்கிறாரு. செவ்வாய் வந்து திருவாதிரை 3, 1 2 3, திருவாதிரை 3.
ராகுனுடைய சாரத்தில், செவ்வாய் ராகுனுடைய சாரத்தில் நிற்கிறார். பாருங்கள், லக்னாதிபதியே 3ல் போய் மறைஞ்சி ராகுனுடைய சாரத்தில் நிற்கிறார். சாரம் கொடுத்தவர் தனக்கு 6ல் 6 8ங்கிற அமைப்பு வருது. ஆக இங்கே லக்னாதிபதியே அந்தளவுக்கு சரியில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது அஞ்சாம் அதிபதி சூரியன். அஞ்சாம் அதிபதி சூரியன் ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானமான சனியினுடைய வீட்டில் போய் இருக்கிறார். அவர் வாங்கின சாரம் பாருங்கள், சூரியன் வாங்கின சாரம் சதயம் 1ஆம் பாதம், சதயம் 1, அவரும் ராகுனுடைய சாரம். ஆக லக்னாதிபதியும் ராகுனுடைய சாரம், அஞ்சாம் அதிபதியும் ராகுனுடைய சாரம், தனக்கு பாதகஸ்தானம். 9 குரு. குரு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. குரு நிற்கிறது சந்திரனுடைய சாரம், அஸ்தம் 4ஆம் பாதம், அஸ்தம் 4 சந்திரனுடைய சாரம். ஆக அந்த குரு மட்டும் 6ல் இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல, வக்கரமாகி தான் இருக்கிறாரு, இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல. ஆக லக்னம், லக்னாதிபதி, அஞ்சாம் அதிபதி ரொம்ப கெட்டு போய் தான் இருக்குது. இந்த அமைப்பில் பிறந்தது சந்திர திசை. சந்திரன் பாருங்கள், சனியோடு சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு, சனியும் பார்க்கும். அந்த சந்திரனுக்கும் சனிக்கும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது, லக்னாதிபதியினுடைய பார்வையும் இருக்குது. சந்திர திசை பிறந்து ஒரு 9 வருஷம் 2002 வரையிலும் சந்திர திசை. அதுக்கடுத்தது செவ்வாய் திசை. தொடக்க கல்வி ஓரளவுக்கு ஒரு பெருசாக கை கொடுக்கல அப்படின்னாலும் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறனால, புதாதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால அந்த இடம் பாதக ஸ்தானமாக இருந்தால் கூட அந்த புதனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால, லக்னாதிபதி இன்னொரு புதன் வீட்டில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு கல்வியை கொடுத்துருச்சு. அவங்க அந்த செவ்வாய் திசையில் 10வது முடிக்கிறாங்க. அதுக்கடுத்தது 16 வயசுக்கு அப்புறம் அவருக்கு இந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடியது ராகு திசை. ராகு ஏற்கனவே பார்த்துருக்குறோம், 8ஆம் இடத்துல செவ்வாயினுடைய வீட்டில் இருக்குது. ராகு கும்ப ராசியில் நிற்கிறாரு. அம்சத்தில் பாருங்கள், கும்பத்தில் புதனுடைய சாரம் கேட்டை 3, 1 2 3, புதனுடைய சாரம் கேட்டை 3. ஆக இந்த லக்னத்திற்கு கடுமையான பாவி, 3க்கும் 6க்குமான புதனுடைய சாரத்தில் இந்த ராகு நிற்கிறார்.
ஆக அந்த ராகு பெருசாக ஒன்றும் கை கொடுக்கறது மாதிரி இல்லை, இந்த அமைப்பில் தான் இருக்குது. இப்போது ராகு திசை 16 வயசுக்கு அப்புறம் ராகு தசை நடக்குது. அவங்களுடைய 34 வயசு மேலே ராகு தசை தான். சரி, டிகிரி முடிக்கிறாங்க. +2 முடித்து ஒரு டிகிரி முடிக்கிறாங்க. எம்ஏவும் முடிச்சிட்டாங்க. ஏதோ கஷ்டப்பட்டு எம்ஏவும் முடிச்சிட்டாங்க. 21 வயசில் ராகு திசை குரு புத்தியில், காரணம் குரு பாக்யாதிபதி 6ல் இருந்தாலும் ராகு திசை குரு புத்தியில் தன்னுடைய 21 வயசில் திருமணம் நடக்குது. பாருங்கள், ராகு திசை குரு புத்தியில் தன்னுடைய 21 வயசில் திருமணம் நடக்குது. அடுத்தது ராகு திசையில் சனி புத்தியில் குழந்தைங்க பிறக்குது. ஒரு பெண் ஒரு ஆண் அப்படிங்கிற குழந்தை பிறக்குது. இவருடைய கணவர் ஸ்தானம் பாருங்கள், சுக்கிரன் தான். சுக்கிரன் பாருங்கள், விரயமேறி மாந்தியோடு சேர்ந்திருக்கிறார். இன்னொன்று, அந்த சுக்கிரன் நிற்கிற சாரம் பாருங்க, புதனுடைய சாரம். இது நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த பெண்ணனுடைய கணவர் ஸ்தானாதிபதி சுக்கிரன் விரயமாக இருந்து மாந்தியோட சேர்ந்திருக்கிறது இல்லாமல் அந்த சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவியான புதனுடைய சாரத்தில் நிற்கிறார். இப்படி திருமணமாகி குழந்தைகள் ஆகி வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ராகு திசை கேது புத்தி நடக்கும்போது 2020 அந்த கொரோனா டைமில் இவருக்கு ஒரு மைல்டாக அட்டேக் வருது இவங்க வீட்டுக்காரருக்கு. ராகு திசை கேது புத்தியில் ஏதோ நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்க்குறாங்க, ஓரளவுக்கு இருக்கிறார். அதுக்கடுத்தது ராகு திசை சூரிய புத்தி நடக்கும்போது 25/6/2024 அன்னைக்கு, 25/6/2024 அன்னைக்கு காலையில் எழுந்த உடனே நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போகிற வழியிலேயே இந்த பெண்ணினுடைய கணவர் இறந்து விடுகிறார். பாருங்கள், அப்போ நடக்கிறது ராகு தசை சூரிய புத்தி. ராகு 8ஆம் இடத்துல நிற்கிறாரு. வீடு கொடுத்தவர் தனக்கு 8ல் மறைஞ்சிருக்கிறார். ராகு நிற்கிற சாரம் புதனுடைய சாரம் முன்னாடியே பார்த்தோம். ஆக சாரம் கொடுத்தவர் சரியில்லை. ராகு இந்த 8ஆம் இடத்துல கடுமையான பாவத்தில் தான் இருக்கிறார். சூரியன் பாதகஸ்தானம் ஏறி ராகுனுடைய சாரத்தில் சூரியன் நிற்கிறார். ராகு புதனுடைய சாரத்தில் நிற்கிறாரு, சூரியன் ராகுனுடைய சாரத்தில் நிற்கிறார். அதனால் இந்த ராகு தசை சூரிய புத்தியில் 25/6/2024 அன்னைக்கு இந்த பெண்ணுடைய கணவருக்கு மரணம் ஏற்படுகிறது. பாருங்கள், ஏற்கனவே லக்னம் லக்னாதிபதி ரெண்டுமே சரியில்லை பார்த்தோம். காரணம் செவ்வாய் நிற்கிறது, ராகுனுடைய சாரம் தனக்கு 8ல் லக்னாதிபதி நிற்கிறது. 8ஆம் அதிபதி தனக்கு 8ல் போய் மறைஞ்சிருக்கிறாரு. 8ல் ராகு கடுமையான பாவத்தில் தான் ராகுமே இருக்கிறாரு. புதனுடைய சாரத்தில் நின்று இப்படி 5ஆம் அதிபதியும் பாதகஸ்தானம் ஏறி இருக்கார். இந்த பெண்ணுடைய கணவர் ஸ்தானாதிபதி சுக்கிரன் மாந்தியோடு சேர்ந்து விரயமேறி அந்த சுக்கிரனும் புதன் சாரத்தில் நிற்கிறார். இது எல்லாமே அவங்க கணவருடைய ஆயுளை பறிக்கக்கூடிய கிரக அமைப்புகள். பாருங்க, அதுக்கு மேலே சனி, இந்த லக்னத்தினுடைய பாதகாதிபதி சனி 7ஆம் இடத்தை பார்க்கிறார், கணவர் ஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த கணவர் ஸ்தானாதிபதியை சுக்கிரனையும் சனி பார்க்கிறார். எவ்வளவு கரெக்டாக அப்படி சூட் ஆகுது பாருங்கள். கணவர் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, கணவர் ஸ்தானாதிபதி சுக்கிரனையும் சனி பார்க்குறார். ஆக இந்த காரணங்களால் பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், லக்னாதிபதி 3ல் மறைஞ்சிட்டார், 2ல் கேது, 8ல் ராகு, அப்படி இருக்க நாகதோஷம் நிரம்பிய இந்த ஜாதகம். சுக்கிரனோடு மாந்தி சேர்ந்து சுக்கிரன் புதனுடைய சாரத்தில் நின்றுட்டார். 8ஆம் அதிபதி தனக்கு 8ல் போய் இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் சாரம் வாங்கினது சரியில்லை. அதுதான் இந்த சுக்கிரனையும் சுக்கிரனுடைய வீடான இந்த பெண்ணுடைய கணவர் ஸ்தானத்தையும் சனியும் பார்க்குறார். அந்த சனியை செவ்வாயும் பார்க்குறார். இந்த அமைப்பில் 26 25 25/6/2024 அன்னைக்கு இந்த பெண்ணினுடைய கணவருக்கு மரணம் ஏற்படுகிறது. ஆக ஒரு மரணம் ஏற்படுறதுக்கு பாருங்கள் என்னென்ன விதிகள் அப்படின்ட்டு. 8ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி கடுமையான எட்டாம் அதிபதி கடுமையான தோஷத்தில் இருக்குது.
அந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு, ஏழாம் அதிபதியை சனி பார்க்குறாரு. கலசர ஸ்தானம் கெட்டுப்போச்சு, கலசர ஸ்தானாதிபதி கெட்டு போச்சு, ரெண்டில் குடும்பஸ்தானமும் கெட்டு போச்சு, ரெண்டில் கேது, எட்டில் ராகு. இந்த அமைப்பில் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தும் காப்பாற்ற முடியவில்லை. குடும்பம் இந்த பிரிவை வந்து காப்பாற்ற முடியவில்லை. இந்த கிரகங்களுடைய வலிமை நம்ம என்னென்னு சொல்கிறது? சரி, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.